கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நாளில் கூட அந்நிய பாஷை குறித்த பேட்டிகளும் தவறான பதில்களும் விளக்கங்களும் விவாதங்களும் ஏன் யூடியூப் வருவதற்கு முன்பாகவே பல ஆண்டுகளாக இந்த விவாதமும் பதிலும் பேட்டிகளும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கு முன்னால் சிடியில், வீடியோ சிடியில், இப்போ யூடியூப் வந்தபடியால் அநேக விவாதங்கள், அநேக கருத்துக்கள் இந்த அந்நிய பாஷை குறித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. வருகின்ற நாட்களில் சிறு சிறு பகுதிகளாக இதனுடைய புரிதலை நாம் சரியாக வேத வெளிச்சத்தில் நாம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். ஏன்னா இன்றைக்கு அதை பேச வேண்டிய சூழ்நிலை. பல வருடங்களுக்கு முன்பாகவே நான் பிரான்ஸில் பைபிள் ஸ்டடியில் இந்த அந்நிய பாஷையை குறித்து தெளிவாக சிலருக்கு, ஏன் பல இடங்களிலே பலருக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் இதை வசன வெளிச்சத்திலே நான் காண்பித்து கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு பிரியமானவர்களை, இதை பேச வேண்டிய அவசியம் என்னவென்றால், சமூக வலைத்தளங்களில் இன்றைக்கு பேட்டி என்ற பெயரில் அந்த பேட்டி எடுக்கிறவங்களும் சரி, பேட்டி கொடுக்கிறவங்களும் சரி, இந்த அந்நிய பாஷை குறித்து பேசுகிறார்கள். அதாவது புதிய மொழிபெயர்ப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற மொழி என்ற அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அதை நம்மளுடைய பைபிளில் அந்நிய பாஷை என்று இருக்கிறது. இப்போது வருகின்ற தமிழ் புதிய மொழிபெயர்ப்பில் பார்த்தீங்கன்னா பிற மொழி என்று இருக்கிறது. சரி, நான் நேராக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன், ஏன்னா நேரம் வேகமாக ஓடுறோம். பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். நம்முடைய பாஷைகளிலே இவர்கள், அதாவது அப்போஸ்தலர்கள் பெந்தகோஸ்து நாளில், அதாவது அங்கு கூடி வந்திருந்தவங்க, நான் அதை இப்போ வாசிக்கிறாங்க யாரெல்லாம் கூடி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் பேசுகிறார்கள். இப்போ நான் பிரான்ஸுக்கு வரும்போது என்னுடைய மொழி தாய்மொழி தமிழ் மொழி, பிரெஞ்சு எனக்கு தெரியாது. ஆனால் பாண்டிச்சேரியில் ஒரு வருஷம் பிரெஞ்சு படிச்சுட்டு வந்தேன். ஆனால் இங்கு என்னுடைய தாய்மொழி தமிழ் மொழி, ஆனால் எனக்கு அந்நிய மொழி, அந்நிய பாஷை எதுன்னு சொன்னால் பிரெஞ்சு. இப்போ நான் லண்டனுக்கு போகணுன்னு சொன்னால் எனக்கு அந்நிய பாஷை எதுன்னு சொன்னால் இங்கிலீஷ். ஒருவேளை நார்த் இந்தியாவுக்கு நான் போகணுன்னு சொன்னால் என்னுடைய அந்நிய பாஷை ஹிந்தி. ஏன்னா என்னுடைய தாய்மொழி தமிழ். அப்போ நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே, இதோ பேசுகிற இவர்கள் எல்லோருமே கலிலேயர்கள் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி என்றார்கள். பார்த்தீர்களா? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை முழுதுமாக வாசித்து பாருங்க.
ஒவ்வொரு வசனமாக பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி வாசித்து பாருங்க. அப்போ இந்த அந்நிய பாஷை பிற மொழியை குறித்து புதிய ஏற்பாட்டிலும் நாம் தியானிக்க வேண்டியது அவசியம். அதை தியானிப்பதற்கு முன்பாக நம்ம எங்கே போகணும்னா ஆதியாகமத்துக்கு போகணும். இது வேற ஒரு சப்ஜெக்ட், அதை இன்னொரு நாளைக்கு நாட்கள் நான் கொண்டு வரேன். இப்போ ஆதியாகமத்தில் பாஷை எங்கு தொடங்கியது, ஆதியாகமத்தில் பாஷை எங்கெங்கு மாற்றப்பட்டது, பெந்தகோஸ்து நாளில் எப்படிப்பட்ட பாஷை கொடுக்கப்படுகிறது, அதாவது பிற மொழி எப்படியாக கொடுக்கப்படுகிறது, அவர் அவர்களுடைய பேசுகிற ஜென்ம பாஷையை இன்னொருவர் எப்படியாக, அவர் ஏற்கனவே படித்ததில்லை, பேசினதில்லை, அவர் எப்படியாக பேசுறாரு. அப்ப பாருங்களேன், இவர்கள் பேச நாம கேட்கிறோமே, பார்த்தரும் மேதரும் எலாமித்தரும் மெசமத்தியரும் யூதேயா கம்போதிக்கியா பொந்து ஆசியா பிரிக்கியா பம்பிலியா எகிப்து என்னும் தேசத்தார்களும் சீரேனே பட்டணத்தை சுற்றி இருக்கிற லிபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்க தமைந்தவர்களும் கிரேத்தாரும் அரேபியருமாகிய நாம், நல்லா கவனிங்க, நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். இப்ப புரிகிறதா? அப்ப நம்மளுடைய பாஷை, இப்ப நான் பிரெஞ்சுக்காரங்கிட்ட போய் இப்போ நான் பேசும்போது, நான் பிரெஞ்சில் புலமை கிடையாது, ஆனால் அவர்களிடம் நான் பிரெஞ்சு போய் பேசும்பொழுது அவர்கள் யோசிக்க, நம்ம பாஷையில் பேசுகிறாங்க நமக்கு புரிகிறது அப்படின்ட்டு பதில் சொல்லுகிறார்கள். இப்போ நான் அவர்கள்ட்ட போய் தமிழில் பேசணும்னு வச்சுங்க, எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அப்போ அன்றைக்கு எருசலேமில் கூடியிருந்த இவர்களுடைய பாஷை, பல நாட்டு மக்கள் பல பாஷைக்காரங்களுக்கு அவர்கள் ஜென்ம பாஷையிலேயே தேவனுடைய நற்செய்தி சுவிசேஷம் மகத்துவம் போய் சேர்கிறது. ஆனால் பேசுகிறவர்கள் யார்? இவர்கள் எல்லோரும் கலிலேயர்கள் அல்லவா? ஏன்னா இவர்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஜென்ம பாஷை வேறு. சரி, இன்னும் நான் டீப்பாக கொண்டு போகணுன்னா பிரியமானவர்களே, இதை எல்லோரும் கேட்டபோது பிரமித்து கொண்டார்கள். என்னடா நம்ம பாஷையில் இவங்க பேசுகிறாங்களே, நான் தமிழ்காரன், ஆனால் இவன் பிரெஞ்சுக்காரன், ஆனால் பிரெஞ்சுக்காரன் என்னுடைய தமிழ் பாஷையை பேசுகிறானா அப்படின்னு சொன்னால் எனக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அப்படி தான் அங்கே நடக்கிறது. அப்போ இன்றைக்கு அந்நிய பாஷை குறித்து நாம் முதலாவது தியானிக்க வேண்டுமானால் பொறுமையாக பிரியமானவர்கள, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவர் பேட்டியில் பேசுகிறாரு, அவர் பேட்டியில் பதில் கொடுக்குறாரு, இவர் ஒரு பிரசங்கம், ஐயோ பிரான்ஸில் இவர் இப்படி பேசினார், அமெரிக்காவில் இவர் இப்படி பேசினார், லண்டனில் இவர் இப்படி பேசினார், தமிழ்நாட்டில் இவர் இப்படி பேசினார்னு சொல்லிட்டு 100 வருஷமாக இந்த அந்நிய பாஷை குறித்து ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தில். பைபிள் என்ன சொல்லுகிறது?
புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது, பழைய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது அப்படி என்பதை சத்தியத்தினுடைய வெளிச்சத்தில் ஆவியானவருடைய கிருபையில நாம் சிந்திக்க வேண்டும் மக்களே, சிந்திக்க வேண்டும். இப்போ என்னுடைய டாப்பிக்கு வேற இடத்துக்கு போயிடக்கூடாது, நான் சீக்கிரமாக நிறைவு செய்கிறேன். அப்போ பலர் இதை குறித்து என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், அந்நிய பாஷைன்னா என்ன பிரதர், அந்நிய பாஷை குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லி. நான் அந்நிய பாஷை குறித்து பேசுவதற்காக அவர்கள் கேட்டதுனால இந்த விளக்கத்தை நான் கொடுக்க முன் வரவில்லை. ஆனால் சமீபத்தில் சகோதரர் ஆர் ஸ்டான்லி அவர்கள் அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ராபின்சன் பேட்டி எடுக்கிறாரு, குமார் பேட்டி எடுக்கிறாரு, ஃப்ரெட்டி இவர்கள் பேட்டி எடுக்கிறாங்க. 4 பார்ட் வரைக்கும் போக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது பார்ட்டும் வந்துருச்சு. முதல் பார்ட்டை நான் கேட்கும் பொழுது எனக்கு கோபம்தான் வந்தது. ஏன் கோபம் வருதுன்னு சொன்னால், இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் திருச்சபைகளில், அது பெந்தகோஸ்து சபையாக இருந்தாலும் சரி, பாரம்பரிய சபையாக இருந்தாலும் சரி, ஸ்தாபன சபையாக இருந்தாலும் சரி, இண்டிபெண்டன்ட் சபையாக இருந்தாலும் சரி, எந்த சபையாக இருந்தாலும் சரி, திருச்சபைகளுக்கு தேவையான இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தியத்தை குறித்து பேசுவதை விட்டு, அப்போஸ்தலருடைய தேவையான சத்தியம், இன்றைய சமுதாயத்துக்கு எப்படிப்பட்ட சத்தியம் தேவை என்பதை குறித்து பேசுவதை விட்டு, அந்நிய பாஷையை குறித்து, அபிஷேகத்தை குறித்து, வீட்டில் பேசுறது, ரூமில் பேசுறது, கூட்டத்தில் இதை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்போ பொதுத்தளத்தில் எப்படிப்பட்ட கேள்வியை கேட்க வேண்டும், எப்படிப்பட்ட பதிலை சொல்ல வேண்டும் என்பதை அந்த பேட்டியில் பார்க்க போனால் கேள்வி கேட்கிறவங்களும் தடம் புரண்டு போய்விட்டார்கள். நன்றாக என்னால் சொல்ல முடியும். அதை இன்னொரு பதிவில் நான் ஒரு நாளைக்கு கொண்டு வரேன். அங்கு பேசுகிறவர்கள் ஒவ்வொருவருமே எப்பொழுதே தடம் புரண்டு போய்விட்டார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர் ஸ்டான்லி அவர்கள் இப்படிப்பட்ட பேட்டியெல்லாம் கொடுப்பதை தவிர்த்து விட வேண்டியது அவசியம். ஆமாம், ஏன்னா அப்படி தவிர்த்தாலே அவர் சார்ந்து பேசுவது குறைந்துவிடும், மழுப்பி குழப்பி இப்படியும் அப்படியும் பேசுவது குறைந்துவிடும். சத்தியத்திற்காக நிற்க வேண்டும். இந்த பேட்டின்னு வரும்போது நானே பார்த்துருக்கிறேன், பல பேட்டிகளை பார்த்துருக்கிறேன். பல பேர் பொய் சொல்லுவாங்க, இல்லாத சொல்லுவாங்க, சேர்த்து சொல்லுவாங்க, கூட்டி சொல்லுவாங்க, குறைத்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜ் மறுபடியும் வந்து விட்டார், ஓடுகுது. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் அவரும் ஒரு பேட்டி கொடுக்க போறார். இன்றைய சமுதாய கிறிஸ்துவ சமுதாயம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அப்ப இன்றைக்கு பொதுத்தளத்தில் பல புரட்டு இந்த பேட்டி என்ற பேரில், சத்தியத்தையும் சரி பேச்சிலையும் சரி. அப்படிதான் பிரான்ஸுக்கு ஒருத்தர் வந்தார். அதை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் இது குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். பிரான்ஸுக்கு ஒருத்தர் வந்தார். அவரை கூப்பிட்டு தான் திருமணம் செய்யணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வந்தவர் அதாவது அவர் பேசின தலைப்பு திருச்சபை திசை கெட்டு போய்விட்டது என்று. ஆனால் திசை கெட்டு போன திருச்சபைக்கு தான் அவரே வரார்.
புரிகிறதா சத்தியம்? அடுத்தது காணிக்கை குறித்து பேசும்போது பப்பிய டாய்லெட், அதாவது மலம் துடைப்பதற்கு வாங்குகின்ற பப்பிய டாய்லெட் பிரான்ஸில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் போடுற காணிக்கை எவ்வளோ தரும், மேக்கப்புக்கு எவ்வளோ செலவு பண்ண. ஆனால் அவர் வந்து திருமணம் செய்து வைத்தார் அல்லவா, அந்த திருமணமே எவ்வளோ பெரிய மேக்கப்பு ஆடம்பரம். அப்போ பிரியமானவர்களே, இந்த மாதிரி ஊழியர்கள் பிரான்ஸுக்கு வந்து அதாவது நீங்களாம் வராதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டால் உங்களுடைய பெயர் காப்பாற்றப்பட்டு விடும். ஆனால் வருகிறீர்கள், என்ன பேசுகிறோம் என்று தெரியவில்லை, யார் அழைக்கிறார்கள் என்று தெரியவில்லை, அவருடைய பின்னணி எப்படியாக இப்போது இருக்கிறது என்று தெரியவில்லை. அப்போ பப்பிய தாளத்துக்கு காசு இவ்வளோ செலவு பண்ணுறீங்களா, காணிக்கை எவ்வளோ போடுறீங்கன்னு சொன்னால் உங்களை கூப்பிட்டு தான் திருமணம் செய்யணும்னு அவசியம் இல்லையோ? நீங்கள் வந்து அதான் திருமணம் நடக்குமா என்ன? அப்போ இன்று பிரபலமான ஊழியர்களை அழைத்து பிரான்ஸில் இருக்கிறவங்களும் ஒரு வசூலை தேடிக்கிறாங்க, வர்றவங்களும் ஒரு வசூலை தேடிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கு பேரு புகழ் எல்லாம் கிடைக்கிறது. சபை நடத்துகிறவங்களுக்கும் பேரு புகழ் விளம்பரம் எல்லாம் கிடைக்கிறது. சரி, நான் இதை குறித்து பேச வரல. ஆனால் இதை நான் ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், அப்போ இன்றைக்கு ஆளு ஆளுக்கு இன்றைய பொதுத்தளத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரிய மாட்டேது. எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்நிய பாஷை என்ற பெயரில், அபிஷேகம் என்ற பெயரில் தயவு செய்து யார் பேட்டி கொடுத்தாலும் தயவுசெய்து கேட்காதீங்க. பைபிள்கிட்ட போங்க, எடுங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லேருந்து அப்படியே வாசிங்க. பவுல் சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டார், அந்நிய பாஷை ஒழிஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டார். அதையும் நான் குறிப்பெடுத்து வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட பல சிறு சிறு பகுதிகளாக கட்டுரையாக எழுதி வைத்திருக்கிறேன். ஒரு நாட்களில் பார்க்கலாம் பவுல் என்ன சொல்கிறாரு இதை குறித்து, வேதம் என்ன சொல்லுகிறது அப்படி என்று. எனவே பிரியமானவர்களே, பெந்தகோஸ்தனுடைய அனுபவம் தங்களுடைய பரிசுத்த வாழ்க்கையில வெளிப்படாதவர்கள் எல்லோரும் இன்றைக்கு பெந்தகோஸ்த சபைகளை உருவாக்கி சத்தியத்திற்கு விரோதமாக பேசி ஒரு பெரிய கலெக்ஷனை, காணிக்கை தசமபாகம் சப்போர்ட் பண்ணுங்க, தாங்குங்க அப்படின்னு சொல்லி இரவு ஜெபம், முழு இரவு ஜெபம், பகல் ஜெபம், அமாவாசை ஜெபம், ராத்திரி ஜெபம், மாலை ஜெபம், இந்த ஜெபம், அந்த ஜெபம், இந்த ஆராதனை, அந்த ஆராதனை, அந்த அக்கினி, இந்த அபிஷேகம், இப்படி பல தலைப்புகளை வைத்து பரிசுத்த வாழ்க்கையினுடைய அனுபவம் இல்லாதபடி பிழைப்புக்காக இன்று மக்களை பலர் ஏமாற்றி இந்த அந்நிய பாஷை அபிஷேகம் என்ற பெயரில் பெந்தகோஸ்த சபைகளும் சரி மற்ற சபைகளும் சரி சத்தியத்திற்கு விரோதமாக தடம் புரண்டு மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறவர்கள் மனம் திரும்பணும்.
பார்க்குற ஜனங்களே, தயவுசெய்து பைபிள் பக்கம் திரும்புங்க. கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பரிசுத்தத்தை குறித்தும் உத்தமத்தை குறித்தும் உண்மையை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் ஊழியர்களும் விசுவாசிகளும் நாங்களும் முதலாவது புரிந்து கொள்ள, காணிக்கை தசமபாகம் இப்படிப்பட்ட காரியங்களை முதன்மையாக வைத்து பிரசங்கிக்கிற ஊழியர்கள் மனம் திரும்ப, பொய்யான விளக்கம் பொய்யான பதிலை பேசுகிறவர்கள் மனம் திரும்ப, சமூக வலைதளங்களில் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்பதை, எதை எப்படிப்பட்ட நற்செய்தி சத்தியம் சுவிசேஷ மக்களுக்கு போய் சேரணும் என்பதை உணர்ந்து பேச எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.